ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் குறித்தும் அதன் காரணமாக நம் நாடு அடைந்த வளர்ச்சி மற்றும் சர்வதேச அளவில் பெறப்பட்ட முதலீட்டு வாய்ப்புகள் குறித்தும் தம்முடைய கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி டாக்டர் TS Sridhar. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
முதல்ல கட்டமைப்புகளை வந்து சரி பண்ணிட்டோம் அப்படின்னா தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறத உருவாக்கிடலாம். தொழில் வளர்ச்சியை உருவாக்கிட்டோம் அப்படின்னா வேலை வாய்ப்புகளை உருவாக்கிடலாம். வேலை வாய்ப்புகள் உருவாகிடுச்சு அப்படின்னா பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம். இப்படி இதை உணர்ந்த அரசு வந்து பாத்தீங்கன்னா கட்டமைப்புகள்ல நிறைய கவனம் செலுத்தினாங்க. கட்டமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தை வந்து இன்னும் வலுப்படுத்துச்சுன்னு சொல்லலாமா சார்?
நிச்சயமா. கட்டமைப்பில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது. வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டிய ரிலீஃப் மெஷர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொடுத்தீங்கன்னா 10 நாளில் உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஆனால் கட்டமைப்பு அப்படி இல்லை. 6 லேன் ரோடு போடணும், பெரிய ஹார்பர் போர்ட்டு கட்டணும், இல்லை ரயில்வேஸ் மேக் இன் இந்தியாவில் ஒரு அங்கேருந்து அந்த புல்லட் ட்ரெயின், இதெல்லாம் மாடர்ன் டெக்னாலஜி. இதெல்லாம் செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு 3 வருஷத்துலேருந்து 5 வருஷம், 8 வருஷம், சம்டைம்ஸ் 10 வருஷம் கூட ஆகலாம் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு. ஆனால் ஒரு தடவை பண்ணிட்டோம்னு சொன்னால் அடுத்த 50 வருஷத்துக்கு அதனுடைய பயன் நமக்கு கிடைக்கும். இதை மாதிரி கட்டமைப்புக்காக இப்போ நம்ம நிறைய கடன் வாங்கினா கூட அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போகுது. அதனுடைய ரிசல்ட்டு ஒரு 3, 5 வருஷம், 10 வருஷத்துக்கு இடையில வரும்போது நிச்சயமாக அதனோட ரிட்டர்ன்ஸ் வர ஆரம்பிக்கும். அது தொடர்ச்சியாகவும் வரும். அந்த நோக்கத்தில் தான் நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டு நேரம் வருது, நம்முடைய மக்களுடைய சேவிங்ஸும் இதில் வந்து சேருது. இப்படி புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கிறனால நிச்சயமாக இந்த மேக் இன் இந்தியாங்கிற திட்டம் ஒரு யுனிக் திட்டம். உலகத்தில் வேறு யாரும் இந்த மாதிரி ஆரம்பிச்சதில்லை. அதில் கணிசமான வெற்றியும் கண்டிருக்கோம். இந்தியாவினுடைய பொருளாதாரம் உயர்ந்திருக்கு. Is of doing business நம்ம 142லேருந்து இப்போ 67க்கு வந்திருக்கோம். அந்த அளவுக்கு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. இன்னும் மேலே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமாக கரெக்டாக ரைட் டைரெக்ஷனில் போயிட்டுருக்கோம். சக்ஸஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா சார். ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தை வந்து உண்மையிலே திறம்பட செயல்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில தொழிலாளர் சட்டங்கள் சீரமைச்சிருக்கிறாங்க. 4 புதிய தொழிலாளர் நல சட்டங்கள், இதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரமைப்பு நடவடிக்கை தான்.
ம் ம் ம்
இது வந்து எந்த அளவுக்கு நம்மளுடைய தொழிலாளர்களுக்கும் நாட்டுக்கும் வந்து நன்மை பயக்கும் சார்?
நிச்சயமாக நம்ம நாட்டை பற்றி சொல்லும்போது 2 ஏரியாவில் நமக்கு கொஞ்சம் பின்தங்கி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒன்று லேண்ட் ரிஃபார்ம்ஸ், இன்னொன்று லேபர் ரிஃபார்ம்ஸ். இந்த லேபர் ரிஃபார்ம்ஸு இப்போ இந்த 4 கோடு பண்ணியிருக்காங்க. அதனால் என்ன வரும்னு சொன்னாங்கன்னா, தொழிலாளிகளுக்கு ஃபிக்ஸ்டு ஹவர்ஸ், எத்தனை மணி நேரம் எத்தனை வேலைன்னு இருக்குது, அவங்களுக்கு மினிமம் வேஜஸ் இவ்வளோ அஷூர் பண்ணுவாங்க, health protection, insurance, accident relief and retirement ஏஜுக்கு அப்புறம் அவங்களுக்கு பென்ஷன் மாதிரி ஒரு கிராஜுவிட்டி, ப்ராவிடென்ட் ஃபண்டு, இதெல்லாம் கொடுத்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸுக்கு நம்முடைய லேபரை கொண்டு போகக்கூடிய அந்த ஒரு இது.
8 மணி நேர வேலை.
தொழிலாளர்களுக்கு இது பெரிய ரிலீஃபு. அவங்களுக்கு ESI போன்ற ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்கும், இன்சூரன்ஸ் கிடைக்கும், பென்ஷன் கிடைக்கும். இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுடைய உடலும் நல்லா இருக்கும். அண்ட் அவங்களுக்கும் நல்ல இன்கம் கூடும்போது அதிகமான எண்ணிக்கையில் ஆட்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
நிச்சயமா சார். இப்போ இதுல வந்து இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். ஒரு மாவட்டம் ஒரு தயாரிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்தாங்க.
ம்.
என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஊருக்குமே ஒரு சிறப்பு இருக்குன்னு சொல்லுவோம்.
ம்.
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு தயாரிப்பு பொருள் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
இப்போ திருநெல்வேலி அப்படின்னா அல்வா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காஞ்சிபுரம் அப்படின்னா பட்டு அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அப்போ அந்தந்த மாவட்டத்தோட சிறப்புகளை வந்து வெளிப்படுத்தக்கூடிய வகையிலையும் இந்த இருக்கும். உற்பத்தி பொருள் சார்ந்த அந்த உற்பத்தியாளர்களுடைய வாழ்க்கை வந்து இன்னும் சிறப்பா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நடவடிக்கையை வந்து மேற்கொண்டாங்க.
ம். ஆமாம்.
இது எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுத்தது சார் அந்த உற்பத்தியாளர்களுக்கு?
இந்த ஸ்கீம் முதல்ல யூபியில் ஆரம்பித்தாங்க. ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட் என்று சொல்லி ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஜியோகிராஃபிக்கல் ரீஜனை பொறுத்து இருக்குது. கடல் ஓரமாக இருக்கக்கூடிய மாவட்டத்தில் ஒரு மாதிரி இருக்கும், மலை பகுதியில் ஒரு மாதிரி இருக்கும், பிளெயின்ஸில் இருக்கிறது வேறு மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் அந்தந்த ஏரியாவுக்கு சீதோஷ்ண நிலைக்கு தகுந்த மாதிரி தான் உற்பத்தி வரும். அந்த பகுதியில் இப்போ மழை அதிகமாக இருக்கிற இடத்துல சில காரியம் பண்ணலாம், மழை குறைவாக வரக்கூடிய இடத்துல வேறு சில காரியங்கள் பண்ணலாம். அப்படிலாம் இருக்கிறதுனால அந்த டிஸ்ட்ரிக்ட்டு எது உகந்ததோ, எது நல்லா நேச்சுரலாக அங்கே வருமோ அதை செய்யக்கூடிய பணிகள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட் ஸ்கீமில் கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த ஏரியாவில் இப்போ மதுரைனா மல்லின்னு சொன்னாங்கன்னா மல்லி உற்பத்திக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லா காரியத்தையும் பண்ணலாம். இப்போ கடல் ஓரமாக இருக்கக்கூடியலாம் வெட்டி வேர் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி ஹில் சைட்ஸில் பார்த்தீங்கன்னா அங்கே வளரக்கூடிய அந்த பழங்கள், பூ வகைகள், இப்போ ஃப்ளவர் எக்ஸ்போர்ட்ஸ், வாசனை திரவியங்கள், இதெல்லாம் அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அதை ஃபோக்கஸ் பண்ணி அதில் நிறைய ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்குன்னுலாம் பண்ணும்போது இப்போ பல ஊர்களில் பார்த்தீங்கன்னா இப்போ ஹார்டிகல்ச்சர் நல்லா வந்திருக்கு.
அப்புறம் வாசனை திரவியங்கள்,
முன்னெல்லாம் எல்லாருமே விவசாயம் தான் பண்ணுவாங்கன்னா நெல், சோளம், கம்புன்னு போட்டுட்ருப்பாங்க. அது மழை பெஞ்சுன்னா வரும், இல்லைன்னா இல்லைன்னு போயிட்டு. இப்போ இந்த ஹார்டிகல்ச்சர் வரும்போது அது இன்னும் கொஞ்சம் மழை இல்லாட்டனால அது தாங்கக்கூடிய சக்தி இருக்கனால நிறைய ஸ்ட்ராபெரி ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. மகாராஷ்டிராவில் அன்றைக்கி நான் போய் பார்க்குறேன், ஒரு இடத்துல ஸ்ட்ராபெரி வளர்ந்துட்டுருக்காங்க. அந்த ஊரில் ரொம்ப ட்ரை பெல்ட்டு, அதிகமாக மழை கிடையாது. ஆனால் வரக்கூடிய தண்ணியை சேமித்து வச்சு அதை யூஸ் பண்ணி ஸ்ட்ராபெரி ப்ரொடியூஸ் பண்ணி ஸ்ட்ராபெரி மார்க்கெட் பாம்பேக்கு போகுது. அந்த அளவுக்கு நிறைய இப்போ ஃபெசிலிட்டி இருக்குது. இப்போ கோல்டு ஸ்டோரேஜ் இருக்குது, கோல்டு செயின் சொல்லக்கூடிய இந்த வண்டிகள்லாம் இருக்கனால அதில் போட்டு வைக்கும்போது அது ஒரு மாதம் வரலையும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது மாதிரிலாம் நிறைய நாவல்ட்டி டெக்னாலஜி வர்றது, அதையெல்லாம் நம்ம விவசாயிகள் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
நிச்சயமா அந்தந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரி வந்து பொருட்கள் தயாரிக்கப்படுது இந்த திட்டத்துல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க சார்.
ம். ம்.
இப்போ இன்னொரு விஷயமும் கேட்க தோணுது. என்ன அப்படின்னா, தோட்டக்கலை அப்படின்றது நல்ல டெவலப்மெண்ட் வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம நாட்டில் நம்ம அரசு வந்து யோசிக்கிறதே நம்ம மக்களுக்காக மட்டும் எப்பவும் யோசிச்சதே கிடையாது. உலக மக்களுடைய நலனை யோசிச்சு தான் எந்த ஒரு நடவடிக்கையும் வந்து நம்ம அரசு வந்து மேற்கொள்றாங்க.
ம். ம்.
அப்படி ஒரு விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறுதானிய பயிர்களுடைய பலனை வந்து உலக அளவில் எடுத்துரைச்ச ஒரு விஷயத்த சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா 2023ஆம் ஆண்டை வந்து பார்த்தீங்கன்னா சிறுதானிய ஆண்டா அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐநா சபையில வைத்த கோரிக்கை ஏற்கப்பட்டு தான் அந்த ஆண்டு முழுக்க வந்து அதனுடைய பலன்கள் பற்றி எடுத்துரைக்கப்பட்டது.
ம். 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 ம்.
அப்போ நம்ம நாட்டினுடைய பாரம்பரியமாக கருதப்படக்கூடிய அந்த சிறுதானியங்களுடைய உற்பத்தியும் கூட ஊக்குவிக்கக்கூடிய வகையில நிறைய முயற்சிகள் வந்து எடுக்கப்பட்டது.
ம்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமாம், ஆமாம். நம்ம ஊரில் விவசாயம்னு சொன்னீங்கன்னா ஞாபகம் வர ஒரு பேர் யாருன்னா டாக்டர் MS Swaminathan. Pulses வில்லேஜுங்கிற ஒரு கான்செப்ட் அவர் கொண்டு வந்தார். எங்கெங்கெல்லாம் பருப்பு வகைகள்லாம் சிறுதானியங்கள்லாம் எங்கெல்லாம் வளருமோ அந்த கிராமத்தை நல்லா தேர்ந்தெடுத்து அதுக்கு வேண்டிய என்னென்ன வசதிகள் செய்யணும், ஃபர்டிலைசர்ஸு, லோனு, எக்யூப்மெண்ட்ஸு, விவசாயிகளுக்கு ட்ரைனிங், இதெல்லாம் பண்ணி கொடுக்கும்போது அதெல்லாம் நமக்கு ஃப்யூச்சரில் பெரிய அட்வான்டேஜாக வருது. இப்போது தண்ணீரை அதிகமாக எடுக்கக்கூடிய நெல், வாழை, கரும்பு இதெல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு இதை மாதிரி சிறுதானியத்தை பண்ணும்போது சிறுதானியம் ஈஸியாகவும் வளரும், அதிக செலவும் இல்லை, இன்புட் காஸ்ட் குறைவு, பட் அவுட்புட் ஈல்டு அதிகமாக இருக்கும். அண்டு கரெக்ட் ப்ராக்டிசஸ் இந்த ட்ரிப் இரிகேஷன் மூலம்லாம் பண்ணும்போது ஈல்டும் கூடி போகுது, செலவும் குறையுது, விவசாயிகளுக்கு நல்ல வருமானம் கிடைக்கிறது. எம்எஸ்பின்ற சொல்லக்கூடிய இந்த எம்எஸ்பி இப்போ பல கிராப்ஸுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ ரீசெண்டாக கூட கொப்பரைக்கு பார்த்தோம்.
பண்ணியிருக்காங்க.
சிறுதானியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது உருவாகி வர்றது ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்குது அப்படின்றதோட இல்லாம அந்த பயிர் வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருளா மாறும்போது நிறைய வேலை வாய்ப்புகளை, நிறைய குடிசை தொழில்களை வந்து உருவாக்குச்சுன்னு சொல்லலாம் இல்லையா சார்?
ம் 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 கரெக்ட் கரெக்டு. நமக்கு அக்ரிகல்ச்சர் ஹார்டிகல்ச்சரோட ஃபுட் ப்ராசஸிங்கிறது ஒரு பெரிய வாய்ப்பு இது. ஏன்னா முன்னெல்லாம் அந்த அந்த இடத்துலலாம் ஃபேக்ட்ரி போடுறதுக்கு வசதி இல்லாமல் இருந்தது. இப்போ படிப்படியாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஃபுட் ப்ராசஸிங்கில் இப்போ நிறைய எஃப்எஸ்சி கொடுக்குறாங்க, குடோன் நிறைய கட்டியிருக்காங்க, கோஆப்ரேட்டிவ்ஸ்லேயும் சரி, கவர்மெண்ட்லேயும் சரி, ஃபுட் கார்பரேஷன்லேயும் அவங்களும் நிறைய ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் பண்ணுறாங்க. இப்படி பண்ணும்போது ஃபுட் ப்ராசஸிங் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய மதிப்பு தரன் கூடும்போது நிறைய இன்கம் வருது, விவசாயிகளும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா துறையினரையும் எல்லா தரப்பினரையும் வந்து உள்ளடக்கின ஒரு வளர்ச்சியை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ம் ம் ம்
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்புகளை வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து விவசாயிகளை வந்து சொல்லிட்டோம். பாக்கி இருக்கிற இரண்டு தரப்பினர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகளிர் மற்றும் இளையோர்.
ம்
இளையோருக்கு வந்து நிறைய வாய்ப்புகளை இந்த இயக்கம் கொடுத்துருக்குன்னு சொல்லலாமா சார்?
நிச்சயமாக மேக் இன் இந்தியாங்கிறது ஸ்டார்ட் அப்புங்கிற சொல்லும் போதே இளைஞர் தான் அதில் முக்கியமாக அதில் பங்கெடுக்கிறாங்க. ஏன்னா நிறைய மதிப்பெண் எடுத்து நல்ல இன்டர்வியூவில் செலெக்ஷனில் இப்போ பிளேஸ்மெண்ட்லாம் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். கிடைக்காதவங்களும் மற்றவங்களாம் என்ன செய்வாங்க? அவங்கெல்லாம் சுயதொழில் தான் போகணும். இப்போ நிறைய பேங்க்ஸ் இருக்குது. இப்போ எல்லா பேங்க்ஸும் நல்ல வளமான பொசிஷனில் இருக்காங்க, நிறைய இன்கம் வந்துட்டுருக்கு, கவர்மெண்ட்டுக்கும் அவங்க டிவிடெண்ட் கொடுக்குறாங்க, ஷேர் ஹோல்டர்ஸுக்கும் நல்ல பெனிஃபிட் வருது. புது புது திட்டங்களுக்கு இப்போ எல்லாம் வரவேற்பு இருக்குது. முன்னெல்லாம் புதுசாக எதாவது கொண்டு போனாங்கன்னா இல்லைப்பா இதெல்லாம் சரி இருக்காது அப்படின்வாங்க. அந்த மாதிரி இப்போ மைண்ட் செட் மாறி புதுசாக வெஞ்சர் பண்ணுவோம், புது காரியங்களை பண்ணுவோம். பெங்களூரில் சிப் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, உருவாக்கிட்டு இருக்கோம்.
இப்ப நம்மளே வந்து உருவாக்கிட்டோம்.
அந்த அளவுக்கு சிப்பெல்லாம் இப்போ டைவான்லேருந்து வாங்கிட்டு இருந்தோம் முன்ன, இப்போ அது இங்கேயே பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு ஒரு ஏரியாலையும் புதுமையை போத்தி அதனுடைய பெனிஃபிட்ஸ் அடையக்கூடிய அளவுக்கு இப்போ நிறைய பேருக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்திருக்கு. பேங்கர்ஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க, இண்டஸ்ட்ரியும் அதை வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க, ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் இருக்குது. இப்படி காம்ப்ரிஹென்சிவாக எங்கெங்கெல்லாம் நமக்கு குறைபாடுகள் இருந்ததோ அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணும்போது ஓவராலாக ஒரு காம்ப்ரிஹென்சிவாக ஒரு கலெக்டிவாக எஃபர்ட் எடுத்து சிறப்பான ஒரு பணிகள் மேக் இன் இந்தியாவில் வருது. ஒரு சில சேலஞ்சஸ் இருக்குது இண்டஸ்ட்ரியில். 17லேருந்து 25% நம்ம வரணும்னு சொன்னால் ஒன்றும் அது வரல. ஏன்னா இடையில இந்த 2 வருஷம் கோவிட் வந்துச்சு. பட் இப்போ அது வழியாக மூவ் ஆகிட்டு இருக்கோம். அடுத்த 2-3 வருஷத்துக்குள்ளே நம்ம மூணாவது இடத்துக்கு வந்துடுவோம். அந்த அளவுக்கு வேகமாக முன்னேறிட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ எம்ப்ளாய்மெண்ட் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட்டாக அதுவாக கொடுக்க முடியல. பட் இன்டைரக்டில் நிறைய வருது. இப்போ 25 கோடி மக்கள் இப்போ வறுமை கோட்டிலேருந்து மேலே வந்திருக்காங்கன்னா உலகத்தில் வேறு எங்கேயுமே நடக்கல. இது பல நாடுகளுடைய ஜனத்தொகையே இதோட குறைவாக தான் இருக்குது. பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். அதையும் நாம் தைரியமாக எதிர்கொண்டு நல்ல திட்டத்தையும் மக்களுடைய முழு ஒத்துழைப்போடும் சேர்ந்து பண்ணும்போது வளமான பாரதம் வருவதற்கு எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன.
நிச்சயமா சார். சவால்களை வந்து சாதனைகளா மாற்றக்கூடிய ஒரு திறன் வந்து நம்ம நாட்டுக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க சொல்றதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது.
கட்டாயம் கட்டாயம் மகளிர்.
இப்போ மகளிர் பத்தி நம்ம பேசியே ஆகணும்.
ம் ம்
என்ன அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் வந்து பிரதமர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், வலுவா எடுத்துரைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாட்டினுடைய முன்னேற்றத்துல குறிப்பா வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குறதுல வந்து பாத்தீங்கன்னா மகளிரோட பங்களிப்பு நிச்சயம் இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்
அந்த வகையில அரசு நிறைய அவங்களுக்கு செஞ்சுட்டும் வர்றாங்க. இப்போ இந்த உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் வந்து நிறைய மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்கி இருக்குன்னு சொல்லலாமா சார்?
கட்டாயமாக சொல்லலாம். பிஎம் அவர்கள் பல ஸ்பீச்சஸில் கியான் அப்படின்னு சொல்லுவார். GYAN. ஜினா கரீப், ஏழைகள், ஒய்ங்கிறது யூத், ஏங்கிறது என்னங்கிறது நாரி, நாரினா பெண்கள்.
விவசாயிகள், பெண்கள்,
இந்த 4 பேர் தான் ஓரளவுக்கு சொசைட்டியில் கொஞ்சம் பின்தங்கி கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்கள ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்கன்னா அவங்க முன்னுக்கு வந்துட்டாங்கன்னா நாடே முன்னேறிடும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு இதில் அவர் பண்ணிட்டு இருக்காங்க. நாரி சக்திங்கிறது அவர் ரியலைஸ் பண்ணி பார்லிமெண்ட்லேயும் சரி அசம்பிளிஸ்லேயும் அவங்களுக்கு 33% கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டே கொண்டு வந்து அதை பாஸ் பண்ணி இப்போ எல்லா ஊர்லேயும் அது நடைமுறையில் இருந்துகிட்ருக்கு. பெண்களுக்கு பல விதமான திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ் ஏற்கனவே இருந்திருக்கு. அதுக்கு இப்போ கூடுதலான வசதிகள்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறை. லேடிஸ் என்டர்பிரனராக ஆரம்பித்து சுய தொழில் ஆரம்பிக்கணும்னு சொன்னால் சாதாரண இருக்கிற வட்டி வீதத்தோடு அவங்களுக்கு கொஞ்சம் குறவாக தான் இருக்கும். இதர ஃபெசிலிட்டிஸ் நிறைய பண்ணி கொடுக்குறாங்க, ட்ரைனிங்லாம் கொடுக்குறாங்க. ஏன் நம்ம நாட்டுடைய ஜனாதிபதியும் லேடி தானே. பல நாடுகளில் இன்னும் அது லேடிஸ்க்கு ஓட்டிங்கே கிடையாது.
பெருமைப்பட வேண்டிய விஷயம் நாம.
பெரிய பெரிய விஷயம். ஏன்னா நாம் மக்களுடைய திறமையை தான் பார்க்குறோமே தவிர இந்த ஜாதி மத பேதங்களோ அவ இவர் அந்த ஊரா இந்த ஊரா இந்த மாதிரிலாம் பார்க்குறதில்ல. எல்லாமே சமமாக பார்த்து வசுதைவ குடும்பக்கம்ங்கிற அந்த வார்த்தையோட உலகம் பூரா நம்மளுடைய உறவினர்கள் தான் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் வாழணும். எல்லாரும் சேர்ந்து வாழ்ந்தால் தான் எல்லாரும் இருக்க முடியுங்கிற அந்த நல்ல நோக்கத்தில் பண்ணிகிட்டு இருக்கோம். யூத்துக்கு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. ட்ரைபல்ஸு அவங்களுக்கும் பல திட்டங்கள் நிறைய பண்ணுறாங்க.
ஆமா,
அவங்க ஏரியாவில் அவங்க இருக்கிறதுக்கு அவங்களுக்கு இப்போ ட்ரைபல் ரைட்ஸு, லேண்ட் ரைட்ஸு, அவங்களுக்கு ஃபாரஸ்ட் ப்ரொடெக்ஷனுக்குலாம் வேண்டியதெல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் நல்ல முற்போக்கான ஒரு சிந்தனையோடு இதெல்லாம் பண்ணுறதுனால மக்களும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இதெல்லாம் வரவேற்று செய்கிறாங்க.
நீங்க நிறைய விஷயங்களை வந்து சொன்னீங்க. அதுல வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொன்றுமே வந்து அரசு எவ்வளோ முயற்சிகள் எடுத்திருக்கு, அதனால என்ன நன்மைகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றது புரியுது. உதாரணமா வந்து ஒரு கோவிட் இன்ஜெக்ஷன், அந்த தடுப்பூசியை வந்து நம்ம அயல் நாடுகளுக்கு கொடுத்து நிறைய பேருக்கு வந்து நம்ம நன்மை செய்திருக்கிறோம் அப்படின்றதையும் புரிஞ்சுக்க முடியுது.
ம் ம்
அந்த வகையில தான் வந்து உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் வந்து நிறைய நாடுகளுக்கான ஒரு முதலீட்டு வாசலை வந்து திறந்து விட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதனால நம்ம நாடும் வந்து வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகிறது, மற்ற நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைந்து கொண்டு தான் வந்து கொண்டிருக்கின்றன.
ம் ம் ம்
இந்த ஒரு சூழலை வந்து நம்ம வந்து பார்க்கிறோம்.
ம்
வளர்ச்சியடைந்த இந்தியா அப்படின்ற இலக்கை அடையிறதுல உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் எந்த அளவுக்கு முக்கிய பங்கு வகிக்குது அப்படிங்கிறத உங்களுடைய தகவல்கள் வந்து புரிந்து கொள்ள முடிகிறது.
ம்
இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று நிறைய விஷயங்களை வழங்குனீங்க. மிக்க நன்றி சார்.
நிச்சயம் அது மேக் இன் இந்தியாங்கிற ஒரு திட்டம் மிக அருமையான ஒரு திட்டம். மிக நல்ல வரவேற்பு பெற்று அது நல்ல பலனை கொடுத்துருக்கு. பல காரியங்களில் நம்ம பெரிய சாதனைகளை படைத்திருக்கோம். நம்முடைய ease of doing business improve ஆகிருக்கு. நம்ம நாட்டினுடைய உற்பத்தி திறன் கூடியிருக்கு. இதனால் வருமானம் ஏறி இருக்குது. 11வது இடத்துலேருந்து இப்போ நம்ம 4வது இடத்துக்கு வந்திருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் 3வது இடத்துக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இன்னும் மேலும் மேலும் இதே லெவலில் நம்ம போயிட்டுருக்கோம்னு சொன்னால் பல துறைகளில் முன்னோடி நாடாக நம்ம வரக்கூடிய எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஒரு கூட்டு முயற்சியாக பண்ணும்போது இது நிச்சயம் வெற்றி அடையுங்கிறதுல எல்லா விதமான நம்பிக்கையும் நமக்கு இருக்குது.
நிச்சயம் சார். மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.